நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் சில அதிரடியான நடவடிக்கைகளை வங்கிகள் மேற்கொள்ள உள்ளன. அந்த வகையில் ஜிபே, போன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்களுடன் இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்போன் எண்கள் நீண்ட காலமாக செயல்படாமல் இருந்தால் அந்த யூபிஐ கணக்குகள் முடக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே யூபிஐயுடன் இணைக்கப்பட்டுள்ள செல்போன் எண்கள் பயன்பாட்டில் உள்ளதா என்பதை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்கள்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா, அந்த ஆப்போட இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்போன் எண் இருக்கும் இல்லையா, அது வந்து பயன்பாட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அந்த மொபைல் நம்பர்ஸ்லாம் பயன்பாட்டில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய யூபிஐ கணக்குகள் முடக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே உங்களுடைய யூபிஐ கணக்கோட இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்போனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்றதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.